Hi நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் guessing போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. எனி 2 or 3 show compulsory நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை ஏபிஎஸ்பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரி நம்மளுக்கு மாஸ் வெற்றி கொடுத்துரும் நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். எனி 1 or 2 இல்லை 3 show compulsory all board compulsory pass ஆகிடும் நண்பா. 14/6/2024க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட் வந்துருச்சு நண்பா. 1 மணி டியர் லாட்ரிக்கு பாருங்கள், ரிசல்ட் பாருங்கள். 4 5 1. நம்ம வந்து 1 1 6 கொடுத்துருந்தோம் நண்பா. அதில் நம்மளுக்கு 1 நல்லா மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு. 5 1 நண்பா. நம்மளுக்கு 1 5ன்னு வச்சுருக்கணும். ஆனால் 5 1 நண்பா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. போர்டு மாறின வெற்றி நண்பா. நம்மளுக்கு இது போர்டு மாறிடுச்சு. நம்மளுக்கு 1 5ன்னு வச்சுருக்குறோம். ஆனால் 5 1ன்னு வரணும் நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு பாருங்கள், நம்மளுக்கு 1 5 8 வச்சுருக்கோம் நண்பா. மிஸ் ஆகிடுச்சு, ஜஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இங்கே பாருங்கள், 1 7 5ன்னு வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸு நண்பா. நம்மளுக்கு போர்டு பொறுத்தளவுக்கு 5 2 போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. 1 1 பார்த்தீங்கன்னா சி போர்டில் வச்சுருக்கோம். அதேமாதிரி 1 சி போர்டில் நல்லா ஒரு மாசு வெற்றி நண்பா. நம்ம ஏ போர்டில் 5 வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் அது பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு பாஸ் தான், போர்டு மாறின ஒரு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி ட்ரிபிள்ஸில் நம்ம ஆனால் டபுள்ஸ் நம்ம சொல்லியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா 8 3 8 இதுவும் ட்ரிபிள்ஸ் தான். பவரில் நம்ம அப்படி தான் நண்பா வச்சுருக்கோம். டபுள்ஸ் வரணும்னு நேற்றே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு வைஸாக வந்து பி போர்டு 5 0 5 வச்சுருக்கோம் நண்பா. பி போர்டு நல்லா ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு இப்படி தான் நண்பா, நம்ம டபுள்ஸ்னால் டபுள்ஸ் வந்துடணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். 6 மணி டிஎல் லாட்டரிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு 6 4 வச்சுருக்கேன். நம்மளுக்கு டபுள் போர்டு பாஸ் நண்பா. இதுவும் ஆல் போர்டு 6ம் பாஸு 4ம் பாஸு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா டபுள்ஸு நம்மளுக்கு 6ம் பாஸு, ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸு நண்பா. நம்மளுக்கு மூணுமே ஆல் போர்டுலேயும் நம்மளுக்கு நல்லா ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு. அதேமாதிரி டபுள்ஸ் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். டபுள்ஸில் 4 4 வச்சுருந்தேன். அது நம்மளுக்கு ஏபியும் சரி பிசி நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு அடிச்சிருச்சு நண்பா. பிசி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 6 4 நம்ம வைக்கல நண்பா. அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா பவரில் வச்சுருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பவரில் போயிடுச்சு நண்பா. 6 4 மட்டும் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி பக்காவாக பாஸ். நம்மளுக்கு 4 நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 4 2 4 6 6 9 நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கோம். அதே மாதிரி போர்டு வைஸாக பார்த்தாலும் நம்மளுக்கு 6 சி போர்டில் வச்சுருக்கோம் நண்பா 6. ஆனால் பி போர்டில் மாசு வெற்றி நண்பா 4 நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருச்சு. 8 மணிக்கான guessing பார்த்தீங்கன்னாலும் 8 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 1 7 4 நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 நல்ல ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 9க்கு பதில் நம்ம 1 எடுத்திருக்கோம் நண்பா. நம்ம 9 1 வச்சுட்டோம், 4 1 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெட்டி எடுத்திருக்கோம். பாக்ஸை பொறுத்த அளவுக்கு 4 1 6 வச்சுருக்கோம் நண்பா. ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. 7 வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு பக்காவாக ஒரு வெற்றி அடிச்சிருக்கோம். நம்ம டபுள்ஸ் வரும்னு நினச்சோம், ஆனால் டபுள்ஸ் வரல நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு 4 7 ஏ போர்டுலேயே பாஸ் ஆகிடுச்சு நண்பா. ரெண்டு போர்டுமே ஒரே இதில் வந்துருச்சு நம்மளுக்கு. ஆனால் அது வந்து பிசியில் உட்காந்துருக்கு நண்பா. நம்மளுக்கு ஏ போர்டுலேயே அதை கொடுத்துட்டோம். ஆனால் சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 4 தான் நண்பா நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறோம். 4 நம்மளுக்கு நல்ல ஒரு மாசு வெட்டி கொடுத்துச்சு. போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 4 சோலுமே போர்டு நல்லா பக்காவாக கண்டினியூவாக நம்மளுக்கு போர்டு பாஸ் ஆகிட்டு இருக்கு நண்பா. ஆல் போர்டு இன்றைக்கி 2 3 சோலு நல்ல ஒரு மாசு வெட்டி கொடுத்துருச்சு. அதே மாதிரி 15/6/2024க்கான கெஸ்ஸிங் தான். 15/6/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 1 மணி dear lottery all board 2 8 ABSC பாருங்க. 3 1 8 1 2 3 7 3 2 8 2 8 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 9 2 5 2 3 7 8 9 5 9 1 5 5 3 8 2 7 5 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 9, B board 7 3, C board 5 8 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. கேரளா லாட்ரியை பாருங்கள் நண்பா. 3 மணி கேரளா லாட்ரிக்கு ஆல் போர்டு 3 8, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 3 1 8 1 4 6 3 8 3 9 4 3. பாக்ஸ் கணக்கு கெஸ்ஸிங் பாருங்கள். 8 6 9 8 1 7 3 1 2 3 6 4 8 1 4 1 9 2 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 8 3, B board 6 1, C board 9 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி கெஸ்ஸிங்க்கான பார்த்தீங்கன்னா 6 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு 3 5, ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 4 5 3 0 3 5 6 3 6 4 9 3. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 2 8 7 2 3 9 2 7 6 1 5 7 4 1 7 6 2 9 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 2 4, B board 8 1, C board 7 9 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 5, அதில் பவரில் வந்தால் 8 வரும், இல்லைன்னா 0 வரும் நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான ஃபார்முலா பாருங்கள். 3 3 5 5 0 3 0 6 5 6 0 1 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 6 3 1 6 8 1 3 6 4 8 1 4 4 2 1 6 2 8 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.
போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு 6 8, பி போர்டு 2 1, C board 4 8 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனல் வெற்றி தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்து நண்பா.